ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 63. சீதை ராமனுக்கு வெற்றி வாகை சூடுதல். செய்வதற்கரிய செயலை ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு செய்து முடித்ததால் அனைவரும் மகிழ்ச்சி கொண்டனர். ஜாலரா, மிருதங்கம், சங்கு, ஷனாய், பேரி, டோலக் என்ற இனிய நகதாக்கள் முதலிய பல வாத்தியங்கள் முழங்கின. ஆங்காங்கே இளம் பெண்கள் மங்கள கீதம் பாடினர். தோழிகளுடன் கூட ராணி மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். காய்ந்து போன பயிரின் மீது நீர் விழுந்தாற்போல ஜனகர் கவலை தீர்ந்து நிம்மதி அடைந்தார். நீந்திப் போய்க் களைத்தவர் கரை கண்டது போல. பகலில் தீபத்தின் ஒளி மங்கிவிடுவது போல வில் ஒடிந்ததும் அரசர் கூட்டம் பொலிவிழந்து விட்டது. சீதையின் ஆனந்தத்தை எப்படி வர்ணிப்பேன்? சாதகம் வெறும் நீருக்காகக் காத்திருக்கும் பொழுது சுவாதி நட்சத்திர வேளையில் மழை நீர் பெற்றது போல மகிழ்ச்சி பெற்றாள். சந்திரனை சகோரப் பறவைகள் எவ்வளவு ஆவலுடன் நோக்குமோ அதே போல ராமனை லக்ஷ்மணன் பார்த்தார். அப்பொழுது சதானந்தர் ஆணையிட்டார். சீதை ராமனின் அருகாமை சென்றாள். அவளுடன் அழகிய சமர்த்தான தோழிகள் சம்பிரதாயப்படி மங்கள கீதம் பாடி வருகின்றனர். சீதை இளம் அன்னப் பேடை போல் நடந்து வருகிறாள். அவள் அங்கங்கள் எல்லாம் சோபை பூரித்திருக்கின்றன. சிற்றொளிகள் பலவற்றின் இடையே பேரொளி விளங்குவது போல் தோழிகளின் இடையே சீதை விளங்கினாள். தாமரைக் கைகளில் ஜெயமாலை தாங்கி வருகிறாள். அதில் உலகையே வெற்றி கொள்கின்ற பொலிவு வீசுகிறது. சீதை உடல் கூச்சமுற்றது. மனதிலோ கொள்ளை உற்சாகம். அவளுடைய ஆழ்ந்த பிரேமை எவருக்கும் புரியாதது. அருகில் சென்று ராமனின் பொலிவைக் கண்டாள். சீதை சித்திரத்தில் தீட்டப்பட்டவள் போல அசையாது கண்ணிமைக்காமல் நின்றாள். சமர்த்துகளான தோழிகள் இந்த நிலையறிந்து கூறினர்: சோபனமான வெற்றி வாகையைச் சூட்டுவாயாக. இதைக் கேட்டு சீதை இரு கைகளாலும் மாலையைத் தூக்கினாள். ஆனால் பிரேமைப் பரவசத்தில் கழுத்தில் போட இயலவில்லை.
இரு தாமரைகள் தண்டுகளுடன் கூட எழுந்து பயந்து சந்திரனுக்கு ஜெயமாலை சூட்டுவது போல தோன்றினாள். இந்த அழகை பார்த்து தோழிகள் பாட ஆரம்பித்தனர். அப்பொழுது சீதாதேவி ராமனுக்கு வெற்றி வாகை சூட்டினாள். ரகுவரனின் மார்பில் வெற்றி வாகை கண்டு தேவர்கள் மலர் தூவினர். சூரியனை பார்த்து முல்லை மலர்கள் கூம்புவது போல அரசர்கள் அனைவரும் தலை குனிந்தனர். நகரத்திலும் ஆகாயத்திலும் வாத்தியங்கள் முழங்கின. துஷ்டர்கள் மனம் வாடினர். சாதுக்கள் குதூகலித்தனர். தேவர்கள், கின்னரர்கள், மனிதர்கள், நாகர்கள், முனிவர்கள் ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா என்று ஆசி கூறினர். தேவ பெண்மணிகள் ஆடினர் பாடினர். மீண்டும் மீண்டும் கை நிறைய மலரெடுத்துத் தூவினர். ஆங்காங்கே அந்தணர் வேத முழக்கம் செய்தனர். கட்டியம் கூறுபவர் பிருதுகளை முழங்கினார். பூமி, பாதாளம், ஸ்வர்க்கம் எங்கும் பரவியது ராமச்சந்திரன் வில்லை முறித்துவிட்டார், சீதாதேவி அவரை வரனாகத் தேர்ந்தெடுத்து விட்டாள் என்ற உலகளாவிய புகழ். நகரத்தின் ஆண் பெண்கள் ஆரத்தி எடுத்து மகிழ்ந்தனர். அவரவர் தமது சக்திக்கு அதிகமாகவே தானம் வெகுமதி வழங்கி மகிழ்ந்தனர். அழகும் சிருங்கார ரசமும் ஒன்று சேர்ந்தாற்போல சீதா ராம ஜோடி மிளிர்ந்தது. தோழிகள் கூறினர், ஹே சீதே, ராமனின் சரணங்களை சேவி. ஆனால் சீதை மிகவும் பயந்து சரணங்களை தீண்டவில்லை. கௌதமரின் மனைவி அகலிகை தோன்றின இடமாயிற்றே என்ற மரியாதை காரணமாக சீதை ராமனின் திருப்பாதங்களை கைகளினால் தீண்டவில்லை. சீதையின் உலகியலுக்கு அப்பாற்பட்ட பிரேமையை அறிந்து ரகு வம்சத்து ரத்தினமான ஸ்ரீராமன் மனதிற்குள் சிரித்துக் கொண்டார்.